Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
பக்காவாக பிளான் போட்டு தொடர்கொள்ளையில் ஈடுபட்ட திருடர்கள், போலீசாருக்கே தண்ணி காட்டி வந்த கொள்ளையர்கள், கடைசியில் மோட்டார் சுவிட்ச் போட்டு வசமாக சிக்கிக் கொண்டது எப்படி? விரிவாக பார்க்கலாம். சென்னை மேற்கு மாம்பலம் சீனிவாச பிள்ளை தெருவை சேர்ந்தவர்கள் வெங்கட்ரமணன் கலா தம்பதி. இவர்களது மகள் நெதர்லாந்து நாட்டில் வசித்து வருகிறார். இந்த நிலையில் வெங்கட்ரமணனும் அவரது மனைவியும் தனது மகளை பார்ப்பதற்காக கடந்த 4ஆம் தேதி வீட்டை பூட்டிவிட்டு நெதர்லாந்து சென்றுள்ளனர். வெங்கட்ரமணனின் வீட்டில் ஏற்கனவே தனது சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி மர்ம நபர்கள் வீட்டிற்குள் வந்தால் அவரது செல்போனுக்கு எச்சரிக்கை செய்யும் வகையிலான தொழில்நுட்பத்திலும் வெங்கட்ரமணன் பதிவு செய்திருந்தார். இதை அறியாத கொள்ளையர்கள் சம்பவத்தன்று நள்ளிரவு 12 மணி அளவில் வெங்கட் ரமணனின் வீட்டின் பூட்டை உடைத்து உள்ளே புகுந்திருக்கின்றனர். அப்போது மின் விளக்கு என்று நினைத்து தவறுதலாக மோட்டார் சுவிட்சை போட்டு பின்னர் சுதாரித்துக் கொண்டு அதனை ஆஃப் செய்திருக்கின்றனர். இதற்கிடையே மோட்டார் சுவிட்ச் போடப்பட்டதால் வெங்கட் ரமணனின் செல்போனுக்கு உடனே அலர்ட் மணி அடித்திருக்கிறது. இதனால் சந்தேகமடைந்த அவர் தனது செல்போன் மூலம் வீட்டில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமரா பதிவுகளை ஆய்வு செய்திருக்கிறார். அப்போது அவரின் வீட்டில் இருக்கும் பீரோவில் வைத்திருந்த நகை மற்றும் பொருட்களை மர்ம நபர்கள் 2 பேர் கொள்ளையடித்துக் கொண்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். பின்னர் இது குறித்து வெங்கட் ரமணன் உடனடியாக தனது பக்கத்து வீட்டுக்காரருக்கு செல்போன் மூலமாக தகவல் தெரிவித்திருக்கிறார். அந்த நபர் உள்ளே வருவதைக் கண்ட கொள்ளையர்கள் இருவரும் வெங்கட் ரமணனின் வீட்டிலிருந்து பொருட்களுடன் தப்பிச் சென்றுள்ளனர். பின்னர் கொள்ளை சம்பவம் குறித்து வெங்கட்ரமணன் நெதர்லாந்தில் இருந்து கொண்டே அவர் பகுதியில் இருக்கும் போலீசாருக்கு புகார் அளித்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து நடைபெற்ற தீவிர தேடுதல் வேட்டையில் கொள்ளையர்கள் 2 பேரையும் மடக்கி பிடித்தனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் அவர்கள் பல்லாவரம் பகுதியைச் சேர்ந்த கமலக்கண்ணன் மற்றும் திருப்பத்தூரை சேர்ந்த ஆரி பிலிப் என்பது தெரிய வந்தது.
பிடிபட்ட கொள்ளையன் கமலக்கண்ணன் மீது 70 வழக்குகளும் ஆரி பிலிப் மீது 20க்கும் மேற்பட்ட வழக்குகளும் நிலுவையில் இருப்பதும் தெரிய வந்தது. நண்பர்களான இருவரும் கூட்டாக சேர்ந்து பூட்டி கிடக்கும் வீடுகளை நோட்டமிட்டு பின் சாவகாசமாக சென்று கொள்ளையடிப்பதில் ஜெகஜால கில்லாடிகள் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் கைதான 2 பேரிடம் இருந்து 6 சவரன் தங்க நகை, 1 கிலோவுக்கும் அதிகமான வெள்ளிப் பொருட்கள் மற்றும் வெளிநாட்டு பணம் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். இந்த கொள்ளை சம்பவத்திற்கு முன்பாக இவர்கள் அதே பகுதியில் உள்ள ஆடிட்டர் அலுவலகத்தின் பூட்டை உடைத்து கொள்ளையடிக்க முயன்றிருக்கிறார்கள். இருப்பினும் அந்த வீட்டில் நகை மற்றும் பணம் என்று ஏதுமில்லாமல் வெறும் லேப்டாப் மட்டும் இருந்ததால் கடுப்பாகி கொள்ளையடிக்காமல் திரும்பி வந்ததாக கூறப்படுகிறது. இதுபோல் இவர்கள் வேறு எங்கெல்லாம் கைவரிசை காட்டியுள்ளனர் என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.